இந்த கருப்பசாமி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நீ எத்தனை நாளாக காத்திருந்தாயோ என் குழந்தையே, அது அனைத்தும் நடக்கும் நல்ல நாள் இந்த நாள்தான். இந்த நாளை நீ தவறவிட வேண்டாம். நான் சொல்வதை செய்தாலே போதும், உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஏனென்றால் இன்று வைகாசி விசாகம், முருகப்பெருமான் இன்று அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. இந்நாளில் நீ நினைத்த அனைத்துமே நடக்கும் என்று இந்த கருப்பன் உனக்காக உதவி செய்யதான் வந்திருக்கிறேன். நீ நினைத்தது எதுவாயின்னு நினைத்தாலும் அதுவே இந்த அற்புத நாளில் நடக்கும். உன் வீட்டில் நெய் விளக்கு ஏற்றி பூஜை செய்து வந்தாலே அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதுவும் நீ நினைத்ததே நடக்கும் என்று இந்த கருப்பனை உனக்கு உறுதியளிக்கிறானே, நீ அதை செய். இந்த கருப்பன் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது என்று என்னுடைய அன்பு குழந்தைக்கு நன்றாகவே தெரியும். மனதில் உண்மையான பக்தி இருந்தால் அனைத்துமே நல்லதாகவே நடக்கும் என்று இந்த கருப்பன் உனக்கு உறுதி தருகிறேன். நான் சொல்வதை செய்துவிடு. இந்த கருப்பன் எப்பொழுதும் உனக்கு துணை இருப்பான்.